மதுரை கொடிமங்கலத்தில் அதிமுக சார்பில் பிரம்மாண்ட நலத்திட்ட உதவிகள் முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு பங்கேற்பு. மதுரை மாவட்டம் மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொடிமங்கலம் கிராமத்தில் அதிமுக நிறுவன தலைவர் எம் ஜி ஆர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஆகியோரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் மதுரை மாநகர் மாவட்ட செயலாளருமான செல்லூர் கே ராஜு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கிராமத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. ஏழை எளிய மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் வாழ்வாதார உதவிகளை அவர் நேரில் வழங்கினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய செல்லூர் கே ராஜு கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். தேர்தல் யுக்திகள் வரவிருக்கும் தேர்தல்களில் வெற்றியை உறுதி செய்ய தொண்டர்கள் தற்போதிலிருந்தே களப்பணிகளில் தீவிரம் காட்ட வேண்டும். மக்களை சந்தித்து கட்சியின் சாதனைகளையும் மக்கள் நலத்திட்டங்களையும் வீடு வீடாக சென்று சேர்க்க வேண்டும். தேர்தல் களத்தில் கையாள வேண்டிய அரசியல் யுக்திகள் மற்றும் பூத் கமிட்டி பணிகளின் முக்கியத்துவம் குறித்தும் அவர் விரிவாக பேசினார். இந்த பிரம்மாண்ட விழாவில் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய மற்றும் கிளை கழக பொறுப்பாளர்கள், கொடிமங்கலம் கிராம பொதுமக்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
அவன் என்ன செய்கிறான்னே தெரியல. அஞ்சு வயசு பாப்பா முதல் எண்பது வயசு எண்பத்தஞ்சு வயசு பாட்டி வரைக்கும் இன்னைக்கு கற்பழிக்கப்படுகிறார்கள். இந்த ஆட்சி ஒழியப்பட வேண்டும், இந்த ஆட்சி தடுக்கப்பட வேண்டும், இந்த போதை கலாச்சாரம் முடுக்கப்பட வேண்டும், மீண்டும் தமிழகம் அமைதி பூங்காக வர வேண்டும் என்ற இந்த நல்ல நேரத்தில் கேட்டு உங்களுக்கெல்லாம் நீ அடுத்த ஆட்சியில் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க போறார் நம்ம முதலமைச்சர். ரெண்டாயிரம் ரூபா அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கிறார்கள். அதே மாதிரி நம்ம அத்தனை பேருக்கும் பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விலையில்லா ஸ்கூட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம எல்லா பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டம் நூற்றம்பது நாளாக உயர்த்தி வழங்கப்படுது. இதுவரைக்கும் ஒரு அமைப்பாளர் இருப்பார், ஒரு செக்ரட்டரி மூலமாக தான் நம்ம பணம் பணம் வாங்கிட்டு இருக்கோம். இனிமேல் உங்கள் வ வங்கி கணக்கிலே வந்துடும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை உங்கள் வங்கி கணக்கிலே பணத்தை போட்டு விடுவார்கள். அந்த அளவுக்கு இன்னைக்கு நூறு நாட்களை நூற்றி இருபத்தஞ்சு நாளாக உயர்த்தியவர் நம்முடைய எடப்பாடியார் என்பதை நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். இந்த ஆட்சி செய்யலை, ஆனால் எடப்பாடியார் மோடிஜிட்ட பேசி இன்னைக்கு தமிழகத்தில் விவசாயிகள், இந்த கூலி வேலை பார்க்கிறவர்களுக்கு, கிராமப்புற பொருளாதாரத்திற்கு இதுதான் இன்றைக்கு ஆதாரமாக இருக்கிறது. எனவே நீங்கள் அதை அதை கூடுதலாக வழங்க வேண்டும் என்று கேட்டது நூற்றி இருபத்தஞ்சு நாட்களாக உயர்த்தி இருக்கிறார்கள்.
ஆட்சிக்கு வந்தவன் நூற்றம்பது நாட்களாக உயர்த்தி வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.